ஏமாற்றக்கூடாது.
ம்.
எப்போ ஆன்மீகம்னு வரையும் நீ அது மாதிரி ஏமாற்றக்கூடாது.
ம். ஏமாத்தக்கூடாது.
ஆனால் ஆன்மீகத்தில் அதை பற்றியே நான் பேசுறதில்லை. என்கிட்ட வாங்க, நான் இதை பண்ணிட்டோம் அது ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ம். இல்ல, சில இடங்கள்ல உத்தரவாதம் நடக்கு இருக்குது. அதுக்கு தான் அந்த ஒரு சந்தேகத்துல தான்.
அதெல்லாம் அவங்கவுங்க வியாபார நோக்கத்தோட போகிறது.
ஆ.
பக்தின்றது வியாபார நோக்கத்தோட போகிறது, ஞானம்ன்றது தனித்து போகிறது.
ம். ம்.
அங்கே வந்து யாரையும் யாரும் சரி பண்ண முடியாது.
ம்.
இப்போ என்கிட்ட கூட நிறைய பேர் பேய் பிடிச்சிக்கிச்சு, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஆமா.
இங்கே என்கிட்ட வந்தா நான் வைத்தியமா பண்ணிக்கிறேன்?
ஆமா.
இல்லை நான் வைத்தியம் பண்ணி எல்லாருக்கும் நல்லா போட்டோம்னா ஆஸ்பத்திரியே தேவையில்லை, இந்த பெட் போட்டுடலாம் இங்கே.
ஆமா.
அதனால இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் ஞானத்தில் வரக்கூடாது.
ஆ.
அது பக்தியில் எப்படின்னா போட்டோம். ஞானத்தில் யாரையும் ஏமாற்ற முடியாது, யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. அவனுடைய விதிப்படித்தான் வாழ்க்கை அமையும்.
வாழ்க்கைய.
மனுஷனால மாத்திட முடியாது. மனுஷனால நான் சாவாமையே உட்காந்துப்பேன்.
ஆமா.
இல்லை நான் இவ்வளோ நல்லா சேருவேன், நான் செத்துருவில்லம்மா, நான் எந்த தானே செய்ய முடியும், அப்புறம் எனக்கு எப்படி சாவு வரும்?
ஆமா. ஆமா. ஆமா.
அதனால இதெல்லாம் சும்மா தன்னை ஏமாத்திக்கிறது, பிறரையும் ஏமாத்துறது. நான் யாருக்கும் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
நானே யாருன்னா 10 ரூபா கொடுத்தா அதை கட்டின்னுக்கிறேன்.
ம்.
இவ்வளோ பண்ணுறவன் எனக்கு நல்லா ஒரு பேங்க்லேருந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ட்ரம்மாலும் துட்டு வந்து கட்டிட்டு வந்தேன்.
ஆமா. ஆமா.
அதனால அதெல்லாம் செய்ய முடியாது. சும்மா நான் ஏமாத்தினுக்கிறது இல்லை ஞானம்.
ஞானம்.
ஞானம் பண்ணுறது சத்தியம் பேசுறது. அதை எடுத்துக்கு நான் எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கல நான் போட்டோம். அதுக்காக நீ போய் பேசுன்னு தெரியக்கூடாது.